Friends, welcome to Thottam Samayal. நம்ம இன்னைக்கு கோதுமை Rava Upma எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன், 1 கப் கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன், பாதி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு கடலைப்பருப்பு. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்துல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு. இப்போ நம்ம வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட 2 நிமிஷம் வணக்கிக்கோங்க. லைட்டா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வணக்கிக்கணும். வெங்காயம் லைட்டா பொன்னிறமா இருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நம்ம நறுக்கி வச்சிருக்க காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம வச்சிருக்க மஞ்சத்தூளையும் இதுல சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட லைட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அதை மூடி வச்சிருங்க. காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து 1 கப் கோதுமை ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்க்க போறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காய் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ கொஞ்சமா சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இங்க பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்க ரவை போடுறதுக்கு முன்னாடி உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. நம்ம இப்போ வச்சிருக்க ரவையை ஆட் பண்ணிடலாம்.
Rava போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க, கட்டி இல்லாத மாதிரி. கூட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. Rava நல்லா வேகணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இது நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம திரும்பவும் அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ திரும்ப ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. உப்புமாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா தயாராயிருக்கு. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.